Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். திரையுலகில் புரட்சி கலைஞர் கேப்டன் என மக்களால் அணைக்க அழைக்கப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் இன்று மரணமடைந்து விட்டார். இது திரையுலகை, மக்களை, உலகெங்கும் உள்ள அவரது ரசிகர்களை மிகுந்த வருத்தத்துக்குள்ளாக்கி இருக்கிறது. பலரும் கண்ணீரோடு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். இந்த விஜயகாந்தனுடைய மரணம் மக்களுக்கு தெரிவித்திருக்கிற விஷயம் என்னென்னா, ஒருத்தர் வந்து எவ்வளோ சாதனைகள் வேணால் செய்யலாம், எவ்வளோ பெரிய வெற்றிகளையும் தொடலாம், ஆனால் அதையெல்லாம் காலம் கணக்கில் வைத்திருக்குமான்னா அது சந்தேகம்தான். ஆனால் ஒருவர் செய்த உதவிகள், அறச்செயல்கள், தான தர்மங்கள் இது மட்டும் காலம் கடந்து நின்று பேசப்படும். அதுதான் விஜயகாந்த் விஷயத்திலே வந்து நம்மால் பார்க்க முடியுது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த போது என்ன மாதிரியான மனநிலை மக்களுக்கு இருந்ததோ, எது என்ன மாதிரியான கருத்துக்களை அவர்கள் தெரிவித்தார்களோ, கிட்டத்தட்ட அதற்கு இணையான ஒரு பெயர் தான் விஜயகாந்துக்கு இந்த மரணத்தின் போது கிடைத்திருக்கிறது. விஜயகாந்த் வந்து திரையுலகில் பல வெற்றிகளை சாதித்தவர், திரையுலகுக்கு பல நன்மைகளை செய்திருக்கிறார். அதே நேரம் திரையுலகினர் மட்டுமல்ல, பொதுமக்கள், கட்சிக்காரர்கள் மற்றும் உதவின்னு தேடி வந்த அத்தனை பேருக்கும் அவர் இல்லை என்று சொல்லாமல் உதவி செய்திருக்கிறார் என்பதை இப்போ பலரும் சொல்லும்போது இன்னும் அதிகமாக தெரிகிறது. நமக்கு இது முதல்லே தெரியும். இப்போது அவரால் பலனடைந்த பலரும் சொல்ல சொல்ல வந்து அதை பிரமிப்பாக நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். திரையுலகில் பல சர்ச்சைகளை வந்து எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் தீர்த்து வச்சவர் விஜயகாந்த். அதாவது அவர் எப்பேற்பட்ட தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது எப்பேற்பட்ட நடிகராகட்டும், ரொம்ப ஸ்மூத்தாக வந்து அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கிறதுல விஜயகாந்துக்கு இணையான ஒரு நிர்வாகின்னு சொல்லிட்டு யாரையுமே சொல்ல முடியாது. அவர் பேருக்கு, அவர் நடிகர் சங்க தலைவர் அப்படின்னு ஒரு பேருக்கு இருந்தால் கூட அனைத்து துறைகளிலும், நடிகர் சங்கம்னு இல்லை, தயாரிப்பாளர் சங்கம், இயக்குநர்கள் சங்கம் அல்லது பெப்சி, இப்படி எந்த சங்கமாக இருந்தாலும் அதில் தலையிட்டு அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார். ஒரு நடிகர் தனக்கு இந்த சங்கத்தால் இவங்களால் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்துட்டால், அவர் பக்கம் நியாயம் இருந்தால் இருந்த இடத்துலேருந்தே ஒரு ஃபோன் காலில் அதை தீர்த்து வைக்கிற ஆளுமை வந்து விஜயகாந்துக்கு இருந்தது. அதை இன்று பலரும் வந்து இன்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் உதவிகள் நான் பல முறை சொல்லியிருக்கேன். விஜயகாந்துடைய உதவி என்பது அவர் சாப்பாடு போட்டது அல்லது தையல் இயந்திரம் வாங்கி கொடுத்தது, சலவை இயந்திரம் வாங்கி கொடுத்தது, மூன்று சக்கர வண்டிகள் வாங்கி கொடுத்தது, இதையெல்லாம் தாண்டி பெருசாக பேசப்படுவது விஜயகாந்த் செய்த கல்வி உதவிகள். அவர் எத்தனை பேரை படிக்க வைத்திருக்கிறார், எத்தனை பேர் அவரால் காவல் அதிகாரிகளாக, அதே போல் என்ஜினியர்களாக, ஐஏஎஸ் அதிகாரிகளாக, குறிப்பாக மருத்துவர்களாக வந்திருக்கிறார்கள் என்பது கணக்கற்று போய்கொண்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூ நூற்றுக்கும் அதிகமான பேர் வந்து இந்த மாதிரியான உயர் பதவிகளில் வந்திருக்காங்க விஜயகாந்தால். அதில் நடிகர் தனுஷ், இயக்குனர் கஸ்தூரிராஜாவின் மகளும் நடிகர் தனுஷுடைய சகோதரியுமான டாக்டர் விமலகீதா விஜயகாந்த் அவர்களால் மருத்துவக் கல்லூரியில் இடம்பெற்று படித்து மருத்துவராகி இன்னைக்கு பலருக்கும் சேவை செய்து கொண்டிருக்கிறார். அது ஒரு உதாரணம் தான். இந்த மாதிரி பல மருத்துவர்கள் விஜயகாந்தால் உருவாகியிருக்காங்க. அவருடைய ஒவ்வொரு பிறந்த நாளும் முன்பெல்லாம், அதாவது தொண்ணூறுகளிலும் சரி இரண்டாயிரத்தின் ஆரம்பத்திலும் சரி, ஒவ்வொரு பிறந்த நாளும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவாக தான் நடக்கும். அந்த விழாக்களில் தான் இந்த மாதிரியான சலவை எந்திரம், தையல் எந்திரம், மூன்று சக்கர நாற்காலிகள், இப்படி நிறைய பொருட்களை வந்து இவங்க மக்களுக்கு உதவியாக தருவார். அப்படி உதவியாக கொடுத்து முடித்த பிறகு படிப்பில் படிப்பு உதவி பெறுபவர்களுக்கு வந்து அங்கே மேடையிலே வச்சு உதவிகள் வழங்குவார். அதே போல் யாரெல்லாம் வந்து உயர் பதவிகளுக்கு போயிருக்காங்க, தன்கிட்ட உதவி பெற்று படித்து யார் வந்து ஐபிஎஸ் அதிகாரி ஐஏஎஸ் அதிகாரி ஆயிருக்குன்ற அந்த மேடையிலே வந்து விஜயகாந்த் அறிமுகப்படுத்துவார். அது எதற்காகன்னா விளம்பரத்துக்காக இல்லை. ஏன்னா அவர் எந்த உதவியையும் விளம்பரப்படுத்திக்கிறதே கிடையாது இது வரைக்கும். அது எதற்காக என்று ஒரு முறை அவர் வந்து பத்திரிகையாளர்களிடம் சொன்னார். பாருங்கள், இது வந்து நான் ஏதோ என்னோடய விளம்பரத்துக்காக நான் இதை செய்யலை, இதை பார்த்து இன்னும் பலர் என்னோட நிலையில் இருக்கிற இன்னும் பலர் வந்து மக்களுக்கு உதவி செஞ்சால், இந்த மாதிரி கஷ்டப்படுற மாணவர்களுக்கு உதவி செஞ்சால் அவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும், இன்னும் பெரிய இடத்துக்கு வர அது உதவுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த பிறந்தநாள் விழாவையே நான் கொண்டாடுறேன். இதில் இவங்களெல்லாம் கொண்டு வந்து அறிமுகப்படுத்துறது அதுக்காக தான். இவங்களை சிறுமைப்படுத்துறதுக்கோ நான் உதவி செய்கிறேன் பாருன்னு சொல்லி விளம்பரப்படுத்துறதுக்கோ இதை நான் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் ஒரு விழாவில் அதை தெரிவித்தார். அதுதான் உண்மையும் கூட. அவர் வந்து செய்கிற உதவியை விளம்பரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்காத ஒரு மனிதர். இந்த திரையுலகில் வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்திருக்கு. அந்த பிரச்சனைகள் போதெல்லாம் வந்து விஜயகாந்த் அதை தீர்த்து வச்ச விதம் வந்து ரொம்ப பாராட்டுக்குரியதாக இருக்கும். அதில் ஒரு பெரிய பிரச்சனை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் காவிரி பிரச்சனைக்காக உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் இருந்தார் பாருங்க, அப்போ நடந்தது. ஆக்சுவலாக அந்த டைமில் விஜயகாந்த் நடிகர் சங்க தலைவராக இருந்தார். ரஜினிகாந்துக்கு பாபா அந்த படம் சரியாக போகாத ஒரு சூழ்நிலை. அந்த பக்கம் பார்த்தா பாரதி ராஜா வந்து பெரிய அளவுக்கு ரஜினிக்கு எதிரான ஒரு அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கார். ரஜினிக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கார். கடுமையான விமர்சனங்கள்லாம் ரஜினிக்கு எதிராக பாரதி ராஜா வச்சுக்கிட்டு இருக்கார். இந்த நேரத்தில் காவிரி பிரச்சனை வந்துருச்சு. அப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு சாதகமாக வந்தது. குறிப்பிட்ட அளவு தண்ணீரை வந்து தமிழ்நாட்டுக்கு திறந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நானூற்றி ஐம்பது டிஎம்சி தண்ணீர் திறந்து விடணும்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுது. இருந்தும் கூட அதை மதிக்காமல் கர்நாடக அரசு தன்னிச்சையாக செயல்படுது. அப்போ கர்நாடக முதல்வராக இருந்தவர் காங்கிரஸ்காரர் எஸ் எம் கிருஷ்ணா அவர்கள். இப்போது ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இந்த எல்லா மாநிலங்களை மாநிலங்க முதல்வர்களோடு அவர் இணக்கமான ஒரு நட்பு அவருக்கு இருந்தது. குறிப்பாக எஸ் எம் கிருஷ்ணா, அன்றைக்கி அங்கே சந்திரபாபு நாயுடு. அதனால் இவர் வந்து இந்த இதில் பதட்டம் வேணாம் அப்படின்ட்டு அவங்க எல்லாருக்கிட்டையுமே பேசி பேசுகிறார். இந்த காவிரி நீரை வைத்து எந்த மாநிலத்திலும் பதட்டம் வேணாம், பேசி தீர்ப்போம் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் இங்கே தமிழ்நாட்டில் திரையுலகை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும். குறிப்பாக நெய்வேலியில் மின்சாரம் தயாராகிற இடத்தில் அந்த மின்சாரத்தை மறிக்க வேண்டும். கர்நாடகாவுக்கு போகிற மின்சாரத்தை தடுத்து நிறுத்தணும், அங்கே போகக்கூடாது. அதற்காக ஒட்டுமொத்த திரையுலகமும் அங்கே போய் உண்ணாவிரதம் இருக்க போகிறோம் அப்படின்னு அவங்க அறிவிச்சிட்டாங்க. இதை அறிவித்தது பாரதி ராஜா. அவருடைய தலைமையில் தான் அங்கே உண்ணாவிரதம் நடக்குது. திரையுலகம் மொத்த பேரும் வரணும்னு சொன்னதுனால எல்லாருமே வரணும்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. இப்போ ஒட்டுமொத்த திரையுலகமும் அங்கே போகுது. இப்போ ரஜினிகாந்த் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உண்ணாவிரதம் நடந்தால் ஒட்டுமொத்த திரையுலகம் போய் அங்கே மின்சாரத்தை நிறுத்தினா கர்நாடகாவில் இருக்கிற தமிழர்களுக்கு பாதிப்பு ஏற்படும், அங்கே தேவையற்ற கொந்தளிப்பான சூழ்நிலை உருவாகும். அதனால் வந்து இந்த உண்ணாவிரதம் ஆர்ப்பாட்டம் இதை வந்து நம்ம சென்னையில் நடத்தலாம், இதில் நானும் கூட கலந்துக்கிறேன், சென்னையில் நடத்துங்க அப்படின்னு அவர் கேட்டார். ஆனால் பாரதி ராஜா கடுமையாக வந்து ரஜினியை விமர்சித்து பேசினார். அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்போது ரஜினி என்ன பண்ணார்னா, நான் தனியாக உண்ணாவிரதம் இருக்கேன், நீங்கள் வந்து நெய்வேலியில் போய் ஆர்ப்பாட்டம் நடத்துகிற அதே நாளில் நான் இங்கே சென்னையில் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு வெறும் அறிவிப்போடு அதை நிறுத்தாமல் அவர் நேராக வந்து காவல்துறையிடம் அதற்கான அனுமதிக்கான கடிதத்தையும் கொடுத்துட்டார். இப்போ பெரிய சிக்கல். ஒரே நாளில் இங்கே ரஜினி, அங்கே பாரதி ராஜா தலைமையில் ஒட்டுமொத்த திரையுலகம் இப்படி போய் உக்காந்தா கண்டிப்பாக திரையுலகம் இரண்டு படும், இரண்டு குழுவாக உடையும். அது மிகப்பெரிய மோதலை ஏற்படுத்தும். தேவையற்ற வாக்குவாதங்கள், அறிக்கை போர்கள், ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போராட்டமாக போகும் அப்படிங்கிற சூழல் இருந்தது. இதை வந்து அன்றைக்கு ஆளும் கட்சியாக இருந்த அதிமுகவும் கண்டுக்கல, அல்லது மற்ற கட்சிகளும் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நேரத்தில் ரஜினிகாந்தை வந்து விஜயகாந்த் சந்திக்கிறார். நடிகர் சங்க தலைவராக இருந்த விஜயகாந்த் சந்திக்கிறார். அப்போ இந்த விஷயங்களை ரஜினிகிட்ட சொல்கிறார், அண்ணே இப்படி நடக்குமே, என்ன பண்ணலாம், இது வந்து எனக்காக நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்கள், உங்கள் உண்ணாவிரதத்துக்கு நானும் நேராக வந்து ஆதரவு தெரிவிக்கிறேன், ஆனால் எனக்காக ஒரு நாள் தள்ளி போடுங்க, நாங்கள் அங்கே போய் முதல் நாள் உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம், நடத்திட்டு வந்து அடுத்த நாள் உங்கள் உண்ணாவிரதத்தில் நாங்களே கலந்துக்கிறோம் அப்படின்னு புத்திசாலித்தனமாக ஒரு யோசனை வைக்கிறார். ரஜினி வந்து யோசிக்கிற, இப்போ எதுக்கு தேவையற்ற மோதல்? ஆனால் அரசியல்வாதிகள்லாம் எதிர்பார்த்து என்னென்னா அந்த மோதலை தான் எதிர்பார்த்தாங்க. சினிமாக்காரங்க இப்படி தான் அடிச்சுக்கணும், இந்த பக்கம் ரஜினி ஒரு டீமாக நிற்கணும், அந்த பக்கம் பாரதி ராஜா விஜயகாந்த் எல்லாம் ஒரு டீமாக நிற்கணும், இந்த மோதல் தொடரணும், அப்படி தான் அரசியல்வாதிகள் எல்லாமே விரும்பினாங்க. ஆனால் விஜயகாந்த் வந்து அதை ரஜினியிடம் சொன்னார்.
சொன்னதுமே ரஜினி என்ன சொன்னார், நம்ம வந்து எந்த காலத்துலையும் யாருக்காகவும் நம்ம மோதிக்க வேண்டாம், என்னுடைய கருத்து இதுதான், தேவையில்லாமல் வந்து அங்கே போய் பண்ணி மக்களுக்கு இடையூறாக வந்துடக்கூடாதுன்றது தான் என் கருத்து. இப்போ நீங்கள் அதை மதித்து அந்த உண்ணாவை அதை முடிச்சுட்டு இங்கே வந்து என்னுடைய போராட்டத்திலையும் கலந்துக்கிறீங்கன்னா நான் தாராளமாக வந்து ஒரு நாள் தள்ளி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரஜினி வந்து விஜயகாந்திட்ட உறுதி கொடுத்தார். இந்த இதனுடைய இதன் இதன் மூலமாக என்னாச்சுன்னா மிகப்பெரிய ஒரு மோதல் தவிர்க்கப்பட்டது, ஒரு பிளவு தவிர்க்கப்பட்டது. இங்கே ரஜினிகாந்த் உண்ணாவிரதம் இருந்த நாளில் நெய்வேலிக்கு போனாங்க பாருங்கள், அது அதில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து இங்கே ரஜினி உண்ணாவிரதத்துக்கு வந்துட்டாங்க. அங்கே போய் ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. அதை முடிச்சுட்டு நேராக அங்கே வந்துட்டாங்க. முதல் நாளாக விஜயகாந்தே நேராக போயிட்டு ரஜினி மேடையில் போயிட்டு அவரை வாழ்த்திட்டு அவர் கூட கொஞ்சம் நேரம் உண்ணாவிரதத்தில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் போனாங்க. இதை தொடர்ந்து வந்து அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போன அத்தனை பேருமே வந்து இங்கே ரஜினி உண்ணாவிரத்துலேயும் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சமயோதி சமயோஜிதம்னு சொல்லுவாங்கள்ல, புத்திசாலித்தனமாக அதே நேரம் வந்து யாரை எப்படி சொன்னால் சரியாக வந்து முடிவெடுப்பாங்க, நம்மளுடைய யோசனை கட்டுப்படுவாங்க அப்படிங்கிறத கரெக்டாக கரெக்டான நேரத்தில் சரியான விதத்தில் முன் வச்சதில் விஜயகாந்த் வந்து அன்னைக்கு வெற்றி பெற்றார். இதே போலத்தான் பல விஷயங்களும் அந்த காலகட்டத்தில், அந்த தொண்ணூறுகள் ரெண்டாயிரம் இந்த காலகட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகளையும் விஜயகாந்த் இந்த மாதிரி வந்து சுகமாக தீர்த்து வச்ச ஒரு மனிதர். பல நடிகர்களுடைய தனிப்பட்ட முறையில் பல நடிகர்கள் பிரச்சனையை வந்து விஜயகாந்த் அணுகிய விதம் உண்மையிலேயே வந்து ரொம்ப கம்பீரமாக இருக்கும். பல விஷயங்களை நம்ம நேரில் பார்த்ததுனால வந்து இன்றும் அது நினைவுக்கு வருது. ஒரு செய்தியாளராக விஜயகாந்தை பல முறை சந்திச்சிருக்கேன். மூன்று முறை வந்து அவரை பேட்டி எடுத்திருக்கேன். அதில் ஒரு பேட்டி வந்து நீலா கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடம் அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த நேரத்தில் அவர் பழகிய விதம் தனித்துவமானது. வேறு எந்த இங்கே திரைத்துறையில் உள்ள மற்ற நடிகர்களை விட அவர் ரொம்ப வித்தியாசமான முறையில் வந்து அங்கே நடந்துக்கிட்டார். என்னென்னா மனசில் என்ன நினச்சாரோ அதை முழுசாக அப்படியே சொல்லிடுவார். எழுதுறது எந்த எதை எழுதலாம் எதை எழுதக்கூடாதுன்றது உங்கள் விருப்பம்தான். நீங்கள் தான் வந்து அதை பார்த்து கரெக்டாக செய்யணும். செஞ்சுட்டு அவர்கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவார். பரவாயில்ல சரியாக பண்ணியிருக்கீங்க அப்படின்ற திருப்தி அவருக்கு இருக்கும். தொடர்ந்து வந்து உங்களை தொடர்புலேயே வச்சுப்பார். அதுதான் விஜயகாந்தோட ஸ்பெஷல். ஏதோ ஒரு வாட்டி பேட்டி எடுத்தான் போனான் அப்படின்னு விட்டுற மாட்டார். நீங்கள் சரியான முறையில் அதை செஞ்சால் தொடர்ந்து வந்து உங்களை அவருடைய தொடர்புலேயே வச்சுருப்பார். இது எப்போ வரைக்கும்னா, நான் வந்து அவரை இரண்டாயிரத்தி இரண்டில் பேட்டி எடுத்தேன். இரண்டாயிரத்தி பதினாறில் அவருடைய சொந்த படம், அவருடைய மகன் அறிமுகமான படத்தின் தொடக்க விழா, அந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு அவர் குறிப்பிட்டு வந்து அவர் என்னை வந்து அவர் அழைக்கிற அளவுக்கு அவர் வந்து அதை நினைவில் வைத்திருந்தார். அந்த அளவுக்கு ஒரு தனித்துவமான மனிதராக வந்து திகழ்ந்தார். விஜயகாந்த் வந்து அஹ், கலைவாணர் என்எஸ் கிருஷ்ணன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அந்த வரிசையில் பார்த்தா அதற்கு அடுத்த வரிசையில் கேப்டன் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து அவருக்கு கிடைக்கும். இது எதனாலன்னா அவருடைய வள்ளல் தன்மை, குறிப்பாக வந்து கல்வி உதவி கல்வி உதவி அவர் அந்த அளவுக்கு செஞ்சார். அதனால் தமிழக மக்கள் மனங்களில் காலம் கடந்தும் மறையாமல் வாழ்கிற ஒரு மனிதராக விஜயகாந்த் நீடிப்பார். அவரது மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஆத்மா நிச்சயம் இறைவன் மடியில் இளைப்பாறும். நன்றி, வணக்கம்.